என்னுடைய திருவள்ளூர் தொகுதியிலே இருக்கின்ற திருவேளாங்காடு நமது திருக்கோயில் வடாரணீஸ்வரர் திருக்கோயில் எத்தகைய விசேஷம் பெற்றது என்பதை அமைச்சர் அவர்கள் நன்றாக விவரித்தார் பஞ்ச சபையில் ஒன்றான அந்த ரத்தன சபை திருக்கோயிலில் ஒரு மண்டபம் தான் வேணும் இந்த மாந்திக பூஜை நடத்துறதுக்கு உண்டான இடம் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் அங்கே வந்து சனிக்கிழமைனா வந்து மாந்திக பூஜை நடத்துகிறாங்க அதுக்கு கோயில் உள்ளே இருக்கக்கூடிய சிறிய இடம் தான் இருக்குது ஏற்கனவே துணை கேள்வியாக கூட அதை கேட்டிருக்கேன் அப்புறம் மண்டபம் தங்கம் சலம் ஏன்னா சிவராத்திரி ஆருத்ரா தரிசனம் போன்ற நாட்களில் பிரதோஷம் போன்ற நாட்களில் அங்கே தங்கும் வரக்கூடிய பக்தர்கள் தங்கக்கூடிய அளவிற்கு தங்கும் வசதிக்கு ஏற்படுத்தும் வகையில் விடுதி ஒன்று அமைக்க வேண்டும் அதை மாண்பு அமைச்சரவர்கள் அதை கூர்ந்து ஆலோசித்து மாண்பு முதல் அனுமதி பெற்று அறிவிப்பார் என்று நம்புகிறேன் அது மட்டும் இல்லை அந்த கோவிலுக்கு போகிற வகையில் திருப்பாச்சூர் என்கின்ற என்ஹெச் டூ நாட் ஃபைவ்ல சிவன் கோவில் இருக்குது அங்கே ஒரு பெரிய குளம் அந்த ஹைவேலே இருக்குது நம்ம மாண்புகளும் முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது கூட அந்த குளத்தில் அடிக்கல் ஆட்டி அதை சுத்தம் பண்ணி தண்ணீர் அங்கே இருக்க முடியாது செய்தோம் அதை வந்து சீர் செய்து ஏன்னா திருப்பதிக்கு போகிற அந்த பாத யாத்திரைகள்லாம் நடந்து போகக்கூடிய சூழ்நிலை அந்த ஒரு டாய்லெட்லாம் கட்டி அங்கே ஒரு தங்கக்கூடிய இல்லை ஒரு சின்ன மண்டபமாவது ஏற்பாடு செய்ய வேண்டும் என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அமைகிறேன் மாண்பிக அமைச்சரவர்கள் மாணவிகப் பேரவைத் தலைவர் அவர்களே அவர் கேள்வி என்பது திருமண மண்டபம் என்றிருந்தால் அந்த பதிலை நான் சொன்னேன் அவர் இப்பொழுது மற்ற காரியங்கள் செய்வதற்காக மண்டபம் கேட்டிருக்கின்றார் உடனடியாக அதற்குண்டான துறை அதிகாரிகளை அனுப்பி ஆய்வு செய்து வாய்ப்பு இருந்தால் நிச்சயமாக ஏற்படுத்தி தரப்படும் மகா சிவராத்திரி என்பது கடந்த காலங்களில் இந்து சமய அல சார்பில் நடத்தப்படாத ஒரு வரலாற்றை மாற்றி அமைத்து திருக்கோயிலின் சார்பில் ஒன்பது திருக்கோயில்களில் இந்து சமய அலுவலத்தினுடைய திருக்கோயில்களின் சார்பில் மகா சிவராத்திரியை முதல் முதல் நடத்திய பெருமை மாண்மிகு தமிழக முதல்வர் திராவிட மாடல் ஆட்சியில் சேரும் அந்த வகையில் அந்த திருக்கோயிலுக்கு மகா சிவராத்திரி பூஜை இந்த ஆண்டு நடைபெற இருக்கின்றது அதேபோல் முக்தி பெற்ற காரைக்கால் அம்மையாருக்கு இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அங்கு ஒரு சிறப்புமிகு மிகு நிகழ்ச்சியை நடத்துவதற்கு சட்டமன்ற அறிவிப்பிலே கொடுத்திருந்தோம் அதையும் இந்த ஆண்டு இந்த மா மூன்றாவது மாதம் அங்கு நடைபெற இருக்கின்றது உறுப்பினர்கள் கலந்து கொள்ள வேண்டும் அடுத்து திருப்பாச்சூர் திருக்கோயிலுக்கு சொந்தமான குளம் என்றார் செல்வாக்கு பெற்ற சட்டப்பேரவை உறுப்பினர் அது பஞ்சாயத்திற்கு சொந்தமான குளம் ஆகவே நீங்கள் உள்ளாட்சி அணுகி அந்த குலத்தை மேம்படுத்தி கொள்ளலாம் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்ளுகிறேன் மாண்புமிகு பன்னீர் சொல்லும் பேரவைத் தலைவர் அவர்கள மான்மிகு உறுப்பினர் விஜி சகோதரர் விஜி ராஜன் அவர்கள் அவருடைய கேள்விக்கு பதில் பெற மான்மிகு அவர்களும் சில விளக்கங்களை கேட்டார் அவர் அந்த கேள்வி கேட்கின்ற போது மாந்திரிக பூஜை பற்றி சொன்னார் மாந்திரிக பூஜை என்றால் என்ன என்று என்பதற்கு தக்க விளக்கத்தை அளிப்பார் என்பதை ஆன்மீகவாதி நீண்ட நெறிய படிக்கட்டுகளில் பல திருக்கோயில் அவர் எண்ணங்களை நிறைவேண்டும் என்பதற்காக சுற்றி வருபவர் அவருக்கு தெரியாதது ஒன்றுமல்ல மாந்திரிகம் என்ற ஒரு வார்த்தை இந்த ஆட்சியில் திராவிட மாடல் ஆட்சியில் எங்கும் நடைபெறுவதில்லை பரிகார பூஜையை தான் அவர் மாந்திரிக பூஜை என்று மாற்றி சொல்லிவிட்டார் பரிகார பூஜை மண்டபம் தான் கேட்டார் நிச்சயம் அந்த பரிகார பூஜை மண்டம் ஏற்படுத்தி தரப்படும் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்மிகு முன்னாள் முதல்வர் சட்டப்பேரவை உறுப்பினர் அருமையன் பன்னீர் அவர்களுக்கும் நம்முடைய ராஜேந்திரன் அவர்களுக்கும் பேரவைத் தலைவர் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்